சிங்கப்பூரில் Construction Work-ல் Work Permit வாங்க தேவையான தகுதிகள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. சிங்கப்பூர் உலகின் மிக வேகமாக வளரும் பொருளாதார மையங்களில் ஒன்றாக உள்ளது. சாங்கி விமான நிலையத்தின் டெர்மினல் 5 போன்ற பெரிய திட்டங்கள் முதல் குவோகோ டவர் போன்ற உயரமான கட்டிடங்கள் வரை சிங்கப்பூரின் கட்டுமானத்துறை நாட்டின் வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக உள்ளது. இந்த துறை வெளிநாட்டு ஊழியர்களையே பெரும்பாலும் சார்ந்துள்ளது. தகுதியான நாடுகள் மலேசியா, சீனா, வட ஆசிய நாடுகள், இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, வங்கதேசம், மியான்மர், பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் தகுதி பெற்றவர்கள் ஆவர். அவர்களின் வயது குறைந்தபட்சம் 18 நிரம்பி இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது மலேசியா நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு 58 ஆகும். மற்ற நாட்டவர்களுக்கு அதிகபட்ச வயது 50 ஆகும். இது அடிப்படை தேவையாக கருதப்படுகிறது. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: பாஸ்போர்ட்டின் நகல், கல்வி சான்றிதழ், பாதுகாப்பு பயிற்சி சான்றிதழ், மருத்துவ பரிசோதனை. வழக்கமாக இந்த விண்ணப்ப செயல்முறை முடிவடைய 1 முதல் 3 வாரங்கள் கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் சமர்ப்பிக்கும் ஆவணங்கள் முழுமையாகவும் சரியானதாகவும் இருக்க வேண்டும். இல்லையெனில் செயல்முறை தாமதமாக வாய்ப்புள்ளது. மேலும் இதை பத்தின செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Tamil Saaga-வுடன்.